வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர் கண்டக்டர் ஏஇஜே டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இப்படி உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களையும் நிரப்புறத்திற்குண்டான ஒரு புதிய அறிவிப்பை அரசு வெளியிட இருப்பதாக தகவல் வந்திருக்கு தேர்தலுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழக போக்குவரத்து கழகத்தில் புதிய அற அறிவிப்புகள் எல்லாமே வெளியிட போகிறதா அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் குறிப்பிட்டிருக்காங்க அரசு பேருந்துகளில் பயணிக்கும் மகளிர் எண்ணிக்கையும் உயர்ந்துள்ளது போக்குவரத்து துறை அமைச்சர் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்காரு மகளிருக்கு உண்டான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தின் கீழ் தமிழக அரசு பேருந்தில் பயணம் செய்யும் மகளிரின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது என அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் தெரிவித்துள்ளார் போக்குவரத்து துறையில் பணியின் போது உயர்ந்த உயிரிழந்த வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சிகள் நாமக்கல் போக்குவரத்து கிளை பணிமனையில் நடைபெற்றதுங்க ஆட்சியர் உமா தலைமை வகித்தார் போக்குவரத்துத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் பொறுப்பு பங்கேற்று பேசியதாவது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் பதினைந்தாயிரம் பேருந்துகள் கொள்முதல் செய்த செய்து வாங்கிய போது போக்குவரத்து இன்றளவும் செயல்பட்ட சிறப்பாக செயல்பட்டு வருவதற்கு முக்கிய காரணம் போக்குவரத்து ஊழியர்களுக்கு நல்ல ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் முதல் முறையாக பணியாளர்களுக்கு ஓய்வூதியத்தையும் அதற்கு அகவலைப்படி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி வழங்கினார் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்திற்கு ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயும் இந்த ஆண்டு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும் ஒதுக்கிடப்பட்டுள்ளதுங்க இதன் காரணமாக அரசு பேருந்தில் பயணம் செய்யும் மகளிர் கடந்த ஆண்டை விட நாற்பது சதவீதம் ஏன்னா இந்த ஆண்டு அறுபத்தைந்து சதவீதமாக உயர்ந்திருக்குங்க ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் அதே போன்று நேரடி நியமனங்களை மேற்கொள்ள எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் முடிவு உற்று விரைவில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் ஸோ முதற்கட்ட சுற்று எல்லாமே போயிட்டுருக்கு இப்போ இரண்டாம் கட்டத்துல இருக்கும் ஸோ பனி ஆணைகள் வந்து யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாரு நேர்முக தேர்வு எல்லாமே முடிச்சுட்டு ரெடியாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் இரண்டு தினங்களில் பணியாணைகள் வழங்க போகிறாங்க இந்த வாரிசு போஸ்டிங் எல்லாத்தையும் தற்சமயம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டாங்க ஸோ போக்குவரத்து கழகத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குண்டான ஒரு அறிவிப்பு கண்டிப்பாக வரையறுக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த புதிய போக்குவரத்து ஊழியர்களை எடுக்கிறத ஒரு அமைச்சர் எஸ்எஸ் சிவசங்கர் அறிவிப்பை வெளியிட்டாருங்க ஸோ அப்ளிகேஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க இந்த மார்ச் மாதம் முதல் வாரத்திலேயே போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும் அதை பற்றி அப்ளை லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு உடனுக்குடன் அடுத்தடுத்து போக்குவரத்து கழகத்தில் என்னென்ன முக்கிய அறிவிப்புகள் வந்தாலும் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும் போக்குவரத்து செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் நம்ம இணைந்திரங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ